இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
இவர் மடத்து வேலையை பார்க்காம இந்த பாகிஸ்தானை போட்டு தள்ள வேண்டியதாங்கிறார். நெல்லுப்பேட்டையில் இருக்கிற பக்கிரி மாதிரி பேசுகிறாரு. இந்த மடாதிபதிகளை எல்லாம் இவர் கூட்டினாரே, அவர் பேர் என்ன? பாரிவேந்தர். இவர் கூட்டினாரே, இவருக்கும் நம்முடைய சமயம் என்ன என்று தெரியாது. இந்த சைவ மடாதிபதிகளுக்கும் நம்முடைய சமயம் என்ன என்று தெரியாது. அதிகாரபூர்வமாக திருமணம் செய்து கொள்வதில்லை என்பதை தவிர நீங்கள் சாமியாராக இருப்பதிலே என்ன புதுமை இருக்கிறது என்று கேட்கிறேன். சிவஞான போதம் என்பது திராவிட நூல், திராவிட மதத்திற்கான நூல். அதனாலே இவர் எழுதிய விளக்க உரைக்கு திராவிட மாபாடியம் என்று பெயர் வைத்தார். தெரியுமா இந்த சாமியார்களுக்கு, சோத்து சாமியார்களுக்கு? சோத்து சாமியார்கள், இந்த மடத்தில் இருக்கிற மடாதிபதிகள் சோத்து சாமியார்கள் பல்லக்கு ஏறுவதற்கு அலைகிறானே தவிர சைவத்தை பல்லக்கில் ஏற்றுவதில்லை. இவன் ஏறுவதற்கு அலைகிறான். இந்த ஆள் அவர் பாட்டுக்கு நோக்கத்துக்கு போகிறார். ஒரு நான்கு முனை சந்திப்பில் இந்த வண்டி போகிறது, வந்தவனைத்தான் இவர் கவிழ்க்க போனார். அவன் சொல்லியிருக்க வேண்டும், எங்கள் மீது மோதி எங்களுடைய உயிருக்கு உழவிக்க பார்த்தார் ஆதீனம் என்று. உனக்கு எங்கே அங்கே போய் மடத்தில் படுத்து தூங்க போகிறாய், பையன் போக வேண்டியதானே.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு pazha karuppiah அவர்களிடம் பேசியிருக்கின்றோம். வணக்கம். ஆஹ் ஆதீனம் அவர்களுடைய அந்த அறிக்கை, இப்ப மறுப்பு அறிக்கை, அவர் சென்ற கார் விபத்து, அதை தொடர்ந்து வெளியான சிசிடிவி, இதுதான் சர்ச்சையாகி கொண்டிருக்கிறது. ஆஹ் ஆதீனத்துடைய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா, கொல்ல சதி நடக்குது அப்படிங்கிறத அவர் வெளிப்படையா சொல்றாரு.
அவர் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பேசுவார். என்னை கொல்ல சதி நடக்கிறது, என்னுடைய சொத்துக்களையெல்லாம் மதுரை ஆதீனத்தினுடைய சொத்துக்களையெல்லாம் அள்ளி கொண்டு விட்டார்கள், ஒன்றும் வருமானம் வரமாட்டேன் என்கிறது, ஒருவனும் வாரம் கொடுக்க மாட்டேன் என்கிறான், குத்தகை கொடுக்க மாட்டேன் என்கிறான். அரசாங்கம் நுழைந்து அவர்கள் எங்களுடைய நிலங்களை எல்லாம் பறித்து தரக்கூடாதா, அவர்களிடமிருந்து குத்தகையை அவருடைய வீட்டில் இருக்கிற மூட்டைகளை எல்லாம் கொண்டு வந்து என்னுடைய மடத்தில் வைக்கக்கூடாதா, இதையெல்லாம் செய்யாமல் எதற்கு அரசு இருக்கிறது? என் நீ இதுமா நீ ஒரு ஆள் குத்த வைத்து கொண்டிருக்கிறாய் இவ்வளவு பெரிய சொத்தை சுற்றி. மடங்கள் என்றைக்கு சொத்துக்குரிய நிறுவனங்கள் ஆயினவோ அன்றைக்கு அந்த மடங்களெல்லாம் நாசமாகிவிடும், அந்த மதமும் நாசமாகும். பௌத்தத்தை பார்த்து தான் சைவம் மடங்களை கட்டி கொண்டது. பௌத்தம்தான் சங்கம் சரணம் கச்சாமி என்பது மூன்று முழக்கங்களில் ஒன்று. புத்தம் சரணம் கச்சாமி என்பது சரி. புத்தன் பேரறிவுடையவன், அவனை சரணடைவதன் மூலம் நாம் பேரறிவு அடையலாம். புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி என்பது சரியானது. ஆனால் சங்கம் என்று அதை நிறுவனப்படுத்தி மடங்களை ஏற்படுத்துகின்ற போக்கு பௌத்தத்திலிருந்து தான் பிறருக்கு வந்தது. அந்த வகையிலே சைவமும் அதை பின்பற்றியது. மூவாயிரம் ஏக்கர் நாலாயிரம் ஏக்கர் நிலங்களை வைத்து கொண்டு ஒன்றும் நடப்பதில்லை, ஒரு சைவத்தையும் வளர்ப்பதில்லை. இந்த மதுரை ஆதீனம் இவருடைய ஆள் தான் குறுக்கே விட்டு வேகமாக ஓட்டியிருக்கிறான், அதை விட்டு விட்டு என்னை கொல்ல வருகிறார்கள். என்றால் இவர் ஒரு மனநோயாளி போல் பேசுகிறார் என்று நான் சொல்லுகிறேன். ஏதாவது கார் போகிறது எதிர்க்கே வண்டி வருகிறான் என்றால் நம்முடைய நாட்டில் ரொம்ப அற்புதம், சாலைகள் போதாத நாட்டிலே நான் சொல்லுகிறேன், நான் இதை பார்ப்பேன். நான் கார் ஓட்டுகின்றவன், என்னிடம் ஓட்டுநர் கிடையாது, ஆகவே நானே தான் ஓட்டுவேன். இந்த செங்கற்பட்டில் தொடங்கி இந்த சென்னை தாம்பரம் வருவதற்குள் ஒவ்வொரு வண்டியும் அறுபது கிலோமீட்டர் வேகம், சராசரி வேகம் வரும். எல்லாரும் பறப்பார்கள். ஆனால் நாலு வண்டிகள் போக வேண்டிய தடத்தில் ஏழு வண்டிகள் போய் கொண்டிருக்கும். அவ்வளவு. இது அமெரிக்காவில் கார் ஓட்டுறது எளிது. நான் வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிருக்கிறேன், வெளிநாட்டிலும் கார் ஓட்டியிருக்கிறேன். ஆ ரொம்ப எளிது.
ம்.
தடத்திலேயே போவான். தடம் மாறுவதற்கு முன்னால் நூறு முறை கையை காட்டி சொல்லிவிட்டு விளக்கை எரித்து கொண்டு தான் போவான். நம்முடைய நாட்டிலே நோக்கத்துக்கு போவான், ஒரு விதியையும் பின்பற்றுவதில்லை.
விதிகளை எல்லாம் பின்பற்றி.
விதிகளை பின்பற்றாத நாட்டில் அது மாதிரி இந்த ஆள் அவர் பாட்டுக்கு நோக்கத்துக்கு போகிறார். ஒரு நான்கு முனை சந்திப்பில் இந்த வண்டி போகிறது, வந்தவனைத்தான் இவர் கவிழ்க்க போனார். அவன் சொல்லியிருக்க வேண்டும், எங்கள் மீது மோதி எங்களுடைய உயிருக்கு உழவிக்க பார்த்தார் ஆதீனம் என்று. உனக்கு எங்கே அங்கே போய் மடத்தில் படுத்து தூங்க போகிறாய், பையன் போக வேண்டியதானே என்ன
இங்க மாநாட்டுக்கு வர்றப்ப, மடத்துக்கு போறப்ப இல்ல நடந்தது இது.
இங்கே.
இங்க மாநாட்டுக்கு ஒரு தனியார் கல்லூரி வளாகத்துல நடந்தது இல்ல.
ஆனால் இவர் இவர் ஒருத்தர் தான் இங்கே பாருங்கள், இவர் மடத்து வேலையை பார்க்காம இந்த பாகிஸ்தானை போட்டு தள்ள வேண்டியதாங்கிறார். இது ஒரு மடாதிபதி பேசுகிற பேச்சா? ஆ என்ன அது? இவனுக்கெல்லாம் ஒரு பாடம் கற்பிக்கணும், இந்த நாட்டை போட்டு தள்ளணும் அப்படிங்கிறாரு. நம்ம நெல்லுப்பேட்டையில் இருக்கிற பக்கிரி மாதிரி பேசுகிறாரு. என்ன அவர் பாட்டுக்கு இந்த மாதிரிலாம் பேசுகிறார் ஒரு சாமியார். அவர் ஏதோ அதாவது அவருக்கு
அதோட இன்னொன்னு சொன்னாரு பாருங்க, தாடி வச்சு குல்லா போட்டுட்டு ரெண்டு பேர் உட்கார்ந்து இருந்தாங்க அப்படின்னு பேட்டி கொடுக்கும் போது சொல்றாரு, அந்த காருக்குள்ள வந்திருந்தவங்க அப்படிங்கிறாரு.
சும்மா சொல்கிறார்,
அப்ப இது எவ்வளவு பெரிய ஆபத்தாக முடியும்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் சும்மா. இது அந்த ஆள் ஒரு மனநோயாளி. எப்பொழுது பார்த்தால் என்னை கொல்ல வருகிறார், என்னுடைய மடத்து சொத்தை எல்லாம் எடுத்து கொண்டு விட்டார்கள், எனக்கு வருமானம் இல்லை, அரசாங்கம் வர வேண்டும் எனக்கு. அவரும் ஒய்பிரிவு பாதுகாப்பு கேட்பார். இப்படியே ரெண்டு நாளைக்கு பேசி கொண்டு வந்து விட்டு இந்த நாட்டில் இது ஒரு நோய். விஜய்க்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு என்ன? நான் நான் கேட்கிறேன், அவரெல்லாம் வசதி இருக்கிறவர் தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ள முடியவர். நாட்டில் இவ்வளோ பேருக்கும் அண்ணாமலைக்கு எதுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு? இப்பொழுது என்ன அண்ணாமலை? இப்போ நான் பேசாத பேச்சா எனக்கு தான் ஒரு போலீஸ்காரன் கூட இல்லை.
<laughs>
அதனால் இந்த ஒய்பிரிவு இருபத்தெட்டு பேருக்கு ரா செமி இராணுவம் அது.
அது அவ்வளோ பேருக்கு என்ன சம்பளம்? ஒருத்தனுக்கு என்ன சம்பளம்? மத்திய அரசாங்க சம்பளம் என்ன சம்பளம்? இருபத்தேழு பேருக்கும் மூணு நேரம் மாறுவேன் அவன் டியூட்டி. ஒரு இருபத்தஞ்சி பேர்னா எழுபத்தஞ்சி பேர் உனக்கு வேலை பார்க்கணும். நீ தூங்குகின்ற நேரமெல்லாம் உனக்கு எதற்கு தேவை? நீ போகின்றாய் உன்னுடைய கூட்டத்தை விலக்கி விடுவதற்கு அவன் வர வேண்டுமா? இந்த இந்த அரசாங்கத்தில் இருக்கிறவன் இருக்கிறானே, தடவி கொடுப்பதற்காக இதை செய்வான். பிறகு கொடுக்க வேண்டியவனுக்கு கொடுக்க மாட்டான், கொடுக்கக்கூடாதவனுக்கு கொடுப்பான்.
இப்ப ஆதீனமும் இந்த மாதிரியா?
ரெண்டாவதாக நான் சொல்லுகிறேன், ஒரு ஆளை பாதுகாப்பதற்கு இருபத்தி ஏழு பேர் இருபத்தெட்டு பேர் என்பது வெறும் ஆடம்பரம். இது
சரி, இப்ப இந்த ஆதீனம் இது விளம்பரத்துக்காகவும், ஏன்னா இது ஒரு ஒரு பேச்சு வருது
விளம்பரம். இன்னும் இன்னும் கொஞ்ச நாளில் இது எதற்காக அவர் பேசியிருக்கிறார் என்றால், எனக்கு தெரியும் இந்த ஆள் எங்கே போய் நிற்பார் என்று. என்ன, எனக்கு ஓய்வுப்பிரிவு பாதுகாப்பு வேண்டும் என்று கேட்பார். அடுத்தது அதுக்கு தான் மோத வருகிறார்கள். நீ தான் மோத போன, அவனுக்கு தான் ஓய்வுப்பிரிவு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். நாட்டில் இருக்க சாமியார்களெல்லாம் சாமியார்கள் கார் மாதிரியாவா ஓட்டுகிறீர்கள்? அது ஒன்று. சும்மா பொ புலம்பிக் கொண்டே இருக்கிறார். இவருக்கு என்ன
இல்ல, அது என்ன மதுரை ஆதீனம் அது எப்படி செயல்படுகிறது? அது ஏதாவது திரும்ப, ஏன்னா ஆயிரம் கோடிக்கு மேல சொத்து இருக்கு அதுக்கு.
எக்கச்சக்கமான சொத்து, இதற்கு அதிபதி இவர்கள். அது என்ன செய்கிறார்கள் இவர்கள்?
இந்த மடமெல்லாம் என்ன பண்றாங்க தமிழ்நாட்டுல?
ஒன்று ஒன்றுமே செய்வதில்லை.
இந்த மடம் இருக்கே,
சைவத்தை வளர்ப்பதிலே நான் ஒன்று சொல்கிறேன், எல்லா மடங்களும் இந்த மடாதிபதிகளை எல்லாம் இவர் கூட்டினாரே, அவர் பேர் என்ன, பாரிவேந்தர், இவர் கூட்டினாரே, இவருக்கும் நம்முடைய சமயம் என்ன என்று தெரியாது. இந்த சைவ மடாதிபதிகளுக்கும் நம்முடைய சமயம் என்ன என்று தெரியாது.
தெரியாம அவங்களுக்கு மடம் வச்சு ஆதீனமா உட்கார்ந்து இருக்கிறாங்க.
தெரியாது. தெரிந்தால் இவன் இந்துவினுடைய உட்பிரிவு என்று ஆக்கி வைத்திருக்கிறார்கள், ஆமாம் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறான், இவன் எதுக்கு சைவ மடாதிபதியாக இருக்கிறான் என்று கேட்கிறேன் நான். திருநாவுக்கரசருக்கு இந்து மதம் தெரியுமா? ஞான சம்பந்தருக்கு தெரியுமா? கடைசியாக வந்த வள்ளலாருக்கு தெரியுமா? இந்து மதம் என்பது வேத மதத்தினுடைய ஆதிக்கமுடைய மதம். எல்லாரையும் இந்தியாவில் இருக்கின்றவர்கள் பூராவையும் வேத மதத்தின் ஆதிக்கத்திற்குள், சம வடமொழியினுடைய ஆதிக்கத்திற்குள் ஒடுக்குவதற்கு, அப்புறம் பிறகு கிளைப்பிரிவாக இருப்பதற்கு ஏற்பாடு செய்தார்கள். இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது இந்த பிழை நடந்தது. மக்களை ஒன்று திரட்டுவதற்காக, மதத்தின் பேரால் திரட்டுவதற்காக நடந்த காரணத்தினால் ரெண்டு பிழைகள் ஏற்பட்டன. இந்து முஸ்லீம் என்ற பிரிவினை ஏற்பட்டதும், ஒருவருக்கொருவர் எதிராக நிறுத்தப்பட்டதும் இந்த இந்துக்கள் என்ற மதம், இந்து மதம் என்ற மதம் ஏற்படுத்தப்பட்ட காரணத்தினாலே தான். இந்து மதம் என்ற ஒரு மதமே கிடையாது. பாரதியாருக்கு தான் இந்து என்ற சொல்லே முதல் முதலாக தெரியும். அதற்கு முன்னால் இருக்கவனுக்கெல்லாம் இந்து என்ற சொல்லே தெரியாது. பா பாரத மாதாவினுடைய திருப்பள்ளி எழுச்சி அவர் பாடுகின்ற போதுதான் நாம் பாரத மா பாரதம் நானெல்லாம் பாரத மாதாவை ஒப்புக்கொள்வதே கிடையாது. இந்தியாவை ஒப்புக்கொள்கிறேன். இந்திய நாட்டை நான் நேசிக்கின்றேன். இந்திய நாடு வலிமையடைய வேண்டும் என்று விரும்புகிறேன். எல்லா மாநிலங்களும் எல்லா இன மக்களும் ஒன்றாக கூடி ஒரு பெரிய வலிய நாடாக இருப்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் இந்த நாட்டிற்கு ஒரு தேசிய மொழியும் கிடை இருக்க முடியாது. ஏனென்றால் பல்வே பல்வேறு வகையான இனங்கள் வாழ்கின்ற நாடு. ஒரு மொழி நம் மீது ஆதிக்கம் செலுத்துமானால் அந்த மக்களுடைய ஆதிக்கம் நம் மீது ஏற்படும். ஆகவே இந்தி தேசிய மொழி என்று இந்த நாட்டிற்கு ஏற்படுத்தியது முதல் பிழை. எல்லா மொழிகளையும் தேசிய மொழிகளாக ஆக்கு, பொது மொழியாக ஆங்கிலத்தை இணைப்பு மொழியாக வைத்துக்கொள். அதுதான் நியாயமான பேச்சு ஒன்று. அதே மாதிரி இந்து மதம் என்ற ஒரு மதம் கிடையாது. எந்த சைவ மடாதிபதி, அது திருவையாறு மடத்துக்கு மூவாயிரம் ஏக்கர், இந்த சைவ இந்த த மதுரை மடாதிபதி இருக்கிறாரே, மூணு வேளையும் சாப்பிட்டு படுத்து மறைது, நீ இந்து மதமா இல்லையா என்று கேட்டால் இந்த ஆள் இந்து மதத்திற்கு தான் போய் அங்கே போய் நிற்பார். லில்லி சைவம் நம்முடைய மதம், சைவம் நம்முடைய மதம், வைணவம் நம்முடைய மதம், குல தெய்வங்களின் வழிபாடு. தமிழனுக்கு வேத நாகரிகம் ஒரு நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம் இன்னொரு நாகரிகம். இந்தியாவிலேயே ரெண்டு பேருக்கு தான் அறிவும் நாகரிகமும் இருந்தது. ஒன்று பார்ப்பனருக்கு வேதகால நாகரிகம், இன்னொன்று தமிழனுக்கு திராவிடருக்கு. இந்த திராவிட நாடு அதெல்லாம் சொல்லி புரிய வைக்கவில்லை என்றாலும் கூட இந்த திராவிட நாகரிகம் அதற்கு இணையான நாகரிகம். என்ன இங்கே தொல்காப்பியம் போன்ற இலக்கண நூல்கள் எல்லாம் பாணினிக்கு அப்பன்வன். பொருளுக்கு பொருளதிகாரம் எழுதியவன் தமிழன் தான். எழுத்துக்கு எழுத்ததிகாரம் எழுதுவான், சொல்லதிகாரம் எழுதுவான். இது மொழியை கற்பிக்கின்ற விதம். மனிதன் வாழ்க்கையை கற்பிப்பதற்கு பொருளதிகாரம் எழுதினான் தமிழன். ஆனால் இந்த சோத்து சாமியார்கள், இந்த மடத்தில் இருக்கிற மடாதிபதிகள், சோத்து சாமியார்கள் பல்லக்கு ஏறுவதற்கு அலைகிறானே தவிர சைவத்தை பல்லக்கில் ஏற்றுவதில்லை. இவன் ஏறுவதற்கு அலைகிறான், இவன் தான் பல்லக்கில் ஏறுவதற்கு அலைகிறானே தவிர சைவத்தை பல்லக்கில் ஏற்றுவதில்லை. இந்த இப்போ தான் மாறியது.
இது எப்ப மாறுது? இப்ப இது இது எப்ப திசை திரும்புது?
ம்
எப்ப வந்து இந்த மாதிரி நீங்க சொல்றீங்களே சோத்து சாமியாரா இப்ப எப்படி மாறுறாங்க?
எல்லாம் ஒரு நூறு ஆண்டுகளுக்குள் இந்திய விடுதலை போரோடு சேர்ந்து தான் இந்த காரியம் நடந்தது. இந்து இந்து என்று சொல்லி எல்லா மக்களையும் ஏறத்தாழ கொஞ்சம் வேற்றுமை இல்லாமல் இருப்போம், அது இருக்கட்டும். அவன் அவனுடைய மதத்திற்கு அவனும் கொஞ்சம் நம்முடைய லிங்கத்தை ஏற்றுக்கொண்டான், நம்முடைய சாமியை ஏற்றுக்கொண்டு இங்கே வந்து பூசையெல்லாம் செய்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அவனுடைய வேதத்தை நம்முடைய தலையில் தூக்கி வைத்து விட்டான். என்ன அதனாலே சைவம் என்பது தனித்தன்மையான மதம். சைவமும் பிராமணனுடைய மதமும் சேர்ந்து சமணத்தையும் பௌத்தத்தையும் ஒழிக்க போராடின. பிறகு இவர் ரெண்டு பேரும் ஒன்றோடு ஒன்று கலந்து விட்டார்கள். திருவண்ணாமலை கோயிலுக்குள்ளே அவன் வந்து விட்டான், அவனுடைய மதத்து கொள்கையை இவன் தலையில் தூக்கி வைத்து கொண்டான். ரெண்டு பேரும் பின்னினார்கள். பிறகு ஆதிசங்கருடைய காலத்தில் அதை பிரிப்பதற்கு முயன்றார். ஞானசம்பந்தர் சைவ சமயத்திற்காக போராடியதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த மதுரைசாமி ஞானசம்பந்தருடைய மடம்தான் அது.
இது ம்
எதற்கு இவ்வளவு சொத்து இவர்களுக்கு? நீ செய்ய என்னமாக செய்திருக்கிறாயா? இந்த மடாதிபதிகளிலே ஒரே ஒரு மடாதிபதி மட்டும்தான் அறிவுடையவராக இருந்திருக்கிறார். அவர் திராவிட மாபாடியம் என்ற ஒரு மாபெரும் நூலை சிவஞான போதம் என்றொரு கொள்கை கோட்பாட்டு நூல் இருக்கிறது த சைவத்திற்கு. வெறும் பனிரெண்டே சூத்திரங்கள். நீ கே கேட்டால் வியப்படைவார். பனிரெண்டு சூத்திரங்கள். ஒரு சூத்திரம் ஒரு வரி இருக்கும், ஒரு சூத்திரம் நாலு வரி இருக்கும், ஒரு சூத்திரம் ரெண்டு வரி இருக்கும். மொத்தம் பன்னிரெண்டு சூத்திரம் தான் இருக்கும். பன்னிரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தைந்து முப்பது நாற்பது வரிக்குள் ஒரு பெரிய நூல். இந்த ப நாற்பது வரிக்குள் நீ விரலில் சுருட்டி வைத்துக் கொள்ளலாம். அந்த நூலுக்கு விளக்கம் இவ்வளவு எழுதப்பட்டிருக்கிறது. இவ்வளவு எழுதிய பிறகும் எஞ்சி இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அந்த சிவஞான பாடியத்தை, அதனுடைய தமிழை, அவர்கள் எழுதியிருக்கிற விதத்தை, இந்த மாதிரி இந்த மதுரை சாமியார் மாதிரி, இந்த திருவாவடுதுறை சாமியார் மாதிரி ஒரு சாமியார் தான் அவர். ஒரு மனிதன் எவ்வளவு ஆக்கப்பூர்வமான திராவிட மாபாடியம் என்ற பெயராலே சிவஞான யோகியார் என்பவர் எழுதிய உரை இருக்கிறதே, பனிரெண்டு சூத்திரங்களுக்கு எழுதிய உரை. உலகத்திலேயே ஒரு மதத்தை பன்னிரெண்டு சூத்திரத்திற்குள் சொல்ல அவனாலே தான் முடிந்தது. அதற்கு இவ்வளவு பெரிய பாரகாவியம் போன்ற ஒரு உரையை எழுத இவனாலே தான் முடிந்தது. அந்த ஒரு சாமியாரை தவிர வேறு எல்லாம் சோத்து சாமியார்.
அவர் எந்த காலகட்டம்?
நம்முடைய அது ஒரு முந்நூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்திருப்பார். ரொம்ப சிறந்த ஆள் அவர்கள். அவருடைய தமிழ் தமிழ் அடாடாடாடாடா பரிமேலழகருக்கு அடுத்த பெரிய தமிழ் நடையை நம்முடைய திராவிட மாபாடியம் நூல், திராவிட மாபாடியம் என்றதற்கு பெயர். அவருடைய மதம் ஆரிய மதம், தெரிகிறதா? சிவஞான போதம் என்பது திராவிட நூல், திராவிட மதத்திற்கான நூல். அதனாலே இவர் எழுதிய விளக்க உரைக்கு திராவிட மாபாடியம் என்று பெயர் வைத்தார். தெரியுமா? அந்த சாமியார்களுக்கு, சோத்து சாமியார்களுக்கு பல்லக்கேறி கொண்டு திரிகிறார்கள் வெட்டியாக. நம்முடைய மதம், நம்முடைய பண்பாடு, நம்முடைய மொழி, நம்முடைய சமயம், சமயத்தினுடைய அடிப்படைகள் எல்லா மதங்களிலிருந்தும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வளர்ச்சியின் மீது ஏறி நிற்பதற்கு சைவம் முயன்றது. திருக்குறளுடைய கோட்பாட்டை வாங்கி கொண்டது, சமணத்தின் கோட்பாட்டை வாங்கி கொண்டது, பௌத்தத்தின் கோட்பாட்டை வாங்கி கொண்டது, எல்லாவற்றினுடைய சிறந்த பிழிவுகளையும் வாங்கி கொண்டு அதன் மீது ஏறி நிற்பதற்கு சைவமும் வைணவமும் ரெண்டும் முயன்றிருக்கின்றன. ஆகவே இவர்கள் இது இந்த பாரிவேந்தருக்கு சும்மா ஒரு பப்ளிசிட்டி நான் கேட்கிறேன். அவருக்கும் நம்ம மதம் இந்துவா சைவமா என்று தெரியாது, அவருக்கு தெரியாது. பணம் வைத்திருக்கிறார், ஏதோ அவர்களெல்லாம் கூப்பிட்டு இருக்கிறார். வந்தவன் ஒரு அறிஞனாவது நான் முதலிலே ஆ யார்
நட்டா வந்தாரு, நட்டா வந்திருக்கிறாரு, நட்டா ஜே பி நட்டா வந்திருக்கிறாரு.
நட்டா வந்து ரொம்ப சிவஞான போதம் படித்தவர் வந்துட்டார்.
சரி,
ஆகவே இது இந்த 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 க சைவ மடங்கள் என்ன ஏற்படுத்தியிருக்கும். நான் போயிருந்தால் பீத்து எடுத்திருப்பேன். பாரத மாதா எங்கேடா இருக்கிறாள்ன்ட்டு கேட்டிருப்பேன். இந்தியா ஒன்றாக இருக்கிறது என்பது வேறு, இந்திய நாடு நம்முடைய நாடு என்பது வேறு. ஆனால் பாரத மாதா என்று அதற்கு எதற்கு சொல்கிறாய்? தமிழ் மாதாவை கொண்டு போய் எங்கே தள்ளுவது? எந்த மனிதன் ரெண்டு யோனியிலே பிறந்திருக்கிறான்? அப்படியானால் ரெண்டாவது தாய் எங்கிருந்து வந்தாள்? ஒரு மனிதனுக்கு ஒரு தாய்க்கு மேல் எப்படி இருக்க முடியும்? அதனாலே இதையெல்லாம் பேசாமல் இந்த சைவ மாநாடு நடத்தி கொண்டு இவர்களெல்லாம் பணம் வைத்திருக்கிறார், அவர் ஒரு பப்ளிசிட்டி தேடுகிறார். இந்த மதுரை ஆதீனத்திற்கு ஏண்டா எங்களை இந்துக்கள் என்று சொல்லுகிறாய் என்று கேட்க தெரியவில்லை.
ஆதீனம்.
இவன் என்னை கொல்ல வருகிறான், எனக்கு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு வேண்டும் என்று சொல்வதற்கு அடி போட்டு கொண்டிருக்கிறார். என்ன இடித்து விட்டு போயிருந்தால் கூட அப்புறம் ஒவ்வொருத்தனுக்கும் ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு கொடுப்பது என்று சொன்னால் இந்த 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 மாதிரி மனிதர்கள் ரொம்ப திரிகிறார்களே, இராணுவத்தையே இவர்களுக்கு கொண்டு வந்து வைக்க வேண்டியதுதான்.
அது இது சைவ மாநாடு ஒரு வெட்டி மாநாடு. அதில் என்ன புதிய செய்தி? இந்து இல்லை என்ற செய்தியே சொல்லப்படவில்லையே. நீ சைவத்திற்கான மாநாடு நடத்துகின்ற போது தமிழனின் சைவம், தமிழனின் சமயம் சைவம். தமிழ சமயம் என்றால் பக்குவப்படுத்துவது என்று பொருள். என்ன? சோறு சமைந்தது. அரிசியாக இருந்தால் உண்ண முடியாது, சோறாக இருந்தால் உண்ண முடியும். சோறு சமைந்தது என்றால் அரிசி சோறாக பக்குவப்பட்டது, உண்ணும் நிலையை அடைந்தது. பெண் சமைந்தாள், ஆனால் நுகரப்படுகின்ற பக்குவத்தை அடைந்தாள், அவள் சமைந்தாள். நம்முடைய மனத்தை சமைப்பது சமயம். எப்படி சொற்களை உருவாக்கியிருக்கிறான் தமிழன். ஒன்றும் பேசப்படவில்லை. நம்முடைய மதம் இந்து இல்லை என்று நீ சொல்லியிருந்தால் மாநாட்டினுடைய நோக்கம் நிறைவேறியிருக்கும். நடத்தியவருக்கும் அதை பற்றி தெரியாது, இந்த வந்த மடாதிபதிகளுக்கும் தெரியாது.
நட்டாவெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க இந்து இல்லை சைவம் தான் எங்களுடைய சிறந்த மதம்னு எப்படி சொல்ல முடியும்?
யாரு?
நட்டா வந்திருக்கிறாரு, அப்ப இந்து கிடையாது எங்களுடையது சைவம்னு அவங்க எப்படி சொல்லுவாங்க?
ஆ நட்ட என்ன நட்டாவை இல்லை இல்லை அதில் நட்டாவை நட்டாவை வைத்துக்கொண்டு தமிழ் சிறந்த மொழி என்று பேச முடிவது போல நட்டாவை வைத்துக்கொண்டு சைவம் சிறந்த சமயம் என்று நம்மால் பேசியிருக்க முடியும்.
ஆக மொத்தம் மொத்தமுமே வந்து உடைஞ்சு போயிருக்கு.
நம்முடைய சமயம் சைவம் தானே.
இல்ல பேசணுங்கிறேன், அப்படி பேசுறவங்க பேசலையே அவங்க.
பேசுவதற்கு பேசுவதற்கெல்லாம் இந்த இந்த சோ இந்த சோற்றால் அடித்த மனிதர்கள் தானே மடாதிபதிகளாக இருக்கிறார்கள்.
ஏன் எப்படி தைரியம் வரமான்னு கேக்குறேன்.
இவர்கள் என்ன பேசுகிறார்கள்? மக்களுக்குரியதை எதற்காக பிறந்தார்களோ, எதற்காக மடங்கள் ஏற்பட்டனவோ அதை வளர்க்கவில்லை இவர்கள். அதனாலே இந்த மடங்களுக்கு நான் போவதே கிடையாது. மக்களிடம் மன தூய்மையை ஏற்படுத்துவதற்கும் சமயத்தின் வழியாக மக்களை மேம்படுத்துவதற்கும் ஏற்பட்ட மடாதிபதிகளெல்லாம் கார்களிலே ப பண்டார சன்னதிகளெல்லாம் பாண்டியா கார்களிலே பவனி வருகிறீர்கள், வசதிகளிலே புரளுகிறீர்கள். அதிகாரபூர்வமாக திருமணம் செய்து கொள்வதில்லை என்பதை தவிர நீங்கள் சாமியாராக இருப்பதிலே என்ன புதுமை இருக்கிறது என்று கேட்கிறேன். தனி மனிதனின் நுகர்ச்சி வாழ்க்கையில் கொஞ்சமும் குறைவானதில்லை உங்களுடைய வாழ்க்கை. ரெண்டாவது, ஏதாவது செய்து தொலை. ஆனால் உன்னுடைய மதம் ஏற்பட்டது, உன்னுடைய மடம் ஏற்பட்டது சைவ சமயத்தின் ஆக்கத்திற்காக என்பதே தெரியவில்லையே. நீ இந்து என்பதை இல்லை என்று சொன்னால் தானே சைவம் தழைக்கும். என்ன இந்து? நம்ம என்ன வேத நாகரிகமா? பிராமணனுக்கு உரியது அது. அது மட்டம் என்பது என்னுடைய கருத்தல்ல. அதை அவன் கடைபிடிக்கணும், ஆதிசங்கரர் கடைபிடிக்கட்டும். திருநாவுக்கரசருக்கும் ஞான சம்பந்தருக்கும் அதில் வேலை இல்லை நான் சொல்கிறேன். அதனாலே இதை பேசி ஒரு கிளர்ச்சியை உண்டாக்காமல் சும்மா ஒரு ஆறு ஆறு பக்கத்துக்கு செய்தித்தாள்களை இவர் பேசினார், அவர் பேசினார், இவர் வந்தார், அவர் வந்தார், இவர் அவருக்கு பொருத்துவார், அவர் இவருக்கு பொருத்துவார், ரெண்டு பேரும் கட்டி தழுவி கொள்வார்கள். இதற்கு ஒரு இந்த ஆளிடம் பணம் இருக்கிறது பாரிவேந்தரிடம், அதனாலே இது ஒரு மாநாடு நடத்தி கொண்டு திரிகிறார். யா வேலையத்த கூட்டம் அது ஒரு இம்பேக்ட். இந்த மதுரை மடாதிபதி என்னை கொல்ல பார்க்கிறார்கள் என்று சொன்ன பிறகுதான் மாநாடே நினைவு வருகிறது. என்ன இல்லாவிட்டால் அது மாநாடு நடந்ததே தெரியவில்லையே, யாருக்கு தெரியவில்லை. நானே படிப்பதற்கு அதில் ஒன்றும் இல்லை என்று அந்த தாளை தள்ளிவிட்டேன். என்ன ஏன் எவனுக்கு தன்னுடைய மதம் சைவந்தான் என்றும் இந்து இல்லை என்றும் தெரியாதோ அவனெல்லாம் மடாதிபதியாக இருக்கிறான்.
சைவத்திற்கு ஒரு தொண்டும் செய்வதில்லை. சிவஞான மாபாடி திரு திராவிட மாபாடியம் எழுதிய ஒரே ஒரு மடாதிபதி நீங்களாக மிச்ச எல்லா மடாதிபதிகளும் சோத்துச்ச மடாதிபதிகள்.
எதற்காக மடம் தோற்றுவிக்கப்பட்டதோ அதை எதையுமே செயல்படுத்தவில்லை.
அந்த நோக்க மடம் தோற்றுவிக்கப்பட்ட நோக்கம் நிறைவேறவில்லை.
சரி, பார்க்கலாம் இதற்கெல்லாம் என்று விடிவு காலம் வரப்போகிறது என்று தெரியவில்லை.
அது அதற்கான அறிவு நம்முடைய திராவிட அரசுக்கும் இல்லை, அதற்கான அறிவு நம்முடைய சைவ மடாதிபதிகளுக்கும் இல்லை.
சரி, உங்களுடைய கருத்தை பதிவு செய்து கொண்டோம். நன்றி.
சரி.
இதுவரை தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு pazha karuppiah அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.